பிடித்த விஷயம் அப்படிங்கிறது மானிடர்களா இருந்தாலும் சரி, தெய்வங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு ஒரு பிடித்த விஷயங்கள் இருக்கும். மானிடர்கள் நமக்கு பிடித்த விஷயங்கள் அப்படின்னு சொன்னா ஏகப்பட்டதை சொல்லலாம். சில பேருக்கு உணவு, சில பேருக்கு உடை, சில பேருக்கு இருக்கிற இடம், இந்த மாதிரி பல வெரைட்டிஸ் இருக்கு. ஆனா தெய்வங்களுக்கு பிடித்தது என்ன அப்படின்னா நன்மை, நல்ல பக்தி, உண்மை. யாரெல்லாம் இப்படி இருக்காங்களோ அவங்களெல்லாம் பிடிக்கும். அதையும் தாண்டி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஃபேவரட்டான அவங்களுக்கு பிடித்த உணவு வகைகள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுதான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அந்த வரிசையில முதல்ல ஹனுமன். உங்க வாழ்க்கையில வர்ற எல்லா தடைகளும் உடைத்தெறியணும் அப்படின்னா ஹனுமனுக்கு அவருக்கு பிடித்த ஒரு நைவேத்தியத்தை வச்சு வணங்கினாலே போதும். அதுதான் இளஞ்சிவப்பு நிறத்துல இருக்கிற துவரம் பருப்பு. இதை நீர்ல ஊற வச்சு அனுமனுக்கு படைத்தீங்க அப்படின்னா எப்பவுமே நல்லது நடக்கும். அடுத்தது வீட்டுல பணமழை பொழியணும் அப்படின்னா லக்ஷ்மியை வணங்கினா போதும். செல்வத்தின் அரசிக்கு அரிசியால செய்த பாயாசம் அப்படின்னா ரொம்ப பிடிக்குமா. ரொம்ப பிரம்மாண்டமான உணவுகளை விடவும் வெள்ளை நிற அரிசியை வச்சு செய்யக்கூடிய பாயாசம் தான் லக்ஷ்மி தேவிக்கு விருப்பமான உணவு. அடுத்தது அழிக்கும் கடவுளா பார்க்கப்படுற சிவனுக்கு பால் தான் ரொம்ப பிடிச்சமான உணவுப் பொருள். குறிப்பா பால் பொருட்கள் அனைத்துமே சிவனுக்கு நைவேத்தியமா படைக்கலாம். சிலர் பாங்கு, தயிர் இதெல்லாத்தையும் வச்சு shivaratri நேரங்கள்ல சிவனுக்கு படைக்கிறதுண்டு. அடுத்தது துர்கை அம்மன். துர்கை அம்மனுக்கு பிடித்தமான உணவு அப்படின்னா அது பாயாசம் மற்றும் காய்கறிகள். இது எல்லாமே சேர்த்து கிச்சடி செஞ்சா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மற்ற உணவுகளை காட்டிலும் இதை துர்கை அம்மனுக்கு வச்சு செஞ்சீங்க அப்படின்னா அவங்களோட அனுகிரகம் உங்களுக்கு நேரடியா கிடைக்கும். அடுத்தது பலரோட வாழ்க்கைய தலைகீழா புரட்டி போடுற வலிமை மிக்க சனி, ராகு, கேது இவங்க 3 பேருக்குமே பிடித்த நிறம் அப்படின்னு பார்த்தா கருப்பு. அதனால இவர்களுக்கு கருப்பு நிற உணவுகளை படைக்கிறது சிறந்தது. முக்கியமா கருப்பு எள்ளு, கடுகு இதெல்லாம் இவங்களுக்கு பிடித்தமான உணவுப் பொருள். அடுத்தது கல்விக்கு அதிபதியா விளங்குற சரஸ்வதியை வணங்கும் போது வெள்ளை நிற உணவுகளை வச்சு படையலா வைக்கலாம். வெண்பொங்கல், தயிர், தட்டை அரிசி இதால செய்த பொருட்களை நைவேத்தியமா வைக்கலாம். அடுத்தது விநாயகருக்கு பிடித்தமான உணவு சின்ன குழந்தைகளுக்கு கேட்டா கூட சொல்லிடும். அவருக்கு கொழுக்கட்டைனா ரொம்ப பிடிக்கும். அதோட லட்டு மாதிரியான இனிப்பு வகையும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ விநாயகருக்கு இதை வச்சு வணங்கினீங்க அப்படின்னா விநாயகரோட அனுகிரகம் உங்களுக்கு எப்பவும் கிடைக்கும்.
அப்பா, பாத்ரூம் ஃப்ரீயா கிடைக்குது. ஏய், நான் போறேன். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், 2 நாள் ஆகுது.
எனக்கு அப்புறம் கௌதமி இருக்காளே.
என்னம்மா?
ப்ளீஸ் கௌதமி, நான் குளிச்சு 2 நாள் ஆகுது. 2 நிமிஷத்துல வந்துருவேன். ப்ளீஸ் கௌதமி, வீட்ல ஒரு நாளைக்கு நான் 2 தடவை குளிப்பேன். Please please please.
நான் குளிச்சு 3 நாள் ஆகுது. ரூம்மேட் கிட்ட கேட்டதுக்கு ஒரு ஷாம்பு கொடுக்கறா. 1 hour wait பண்ணி ஹாட் வாட்டர், அதுவும் அரை பக்கெட் தான். எவ்ளோ இரிட்டேட்டிங்கா இருக்கு தெரியுமா? வெயிட் பண்ணு.
இவ என்னை விட ஒரு நாள் சீனியரா?